வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஆறு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஒன்றரை நிமிட வானிலை தகவல் துளி. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். சுமத்ரா தீவருகே உருவான காற்று சுழற்சி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறது. இது வரக்கூடிய ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு தூறல் சாரலையும், பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதிகளிலே டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்லதொரு மழைப்பொழிவையும், குறிப்பாக கடலோரம் மற்றும் தென்கடலோரம் நல்லதொரு மழைப்பொழிவையும் கொடுத்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்க இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி மாவட்டத்திற்கும் தூறல் சாரல் தெரிகிறது. ஆனால் பரவலாக அனைவருக்கும் பெருமழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் டெல்டா தென்கடலோரம் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து போகி பண்டிகை தினத்திலும் குழப்பமான வானிலையும் தூறல் சாரலும் தெரிகிறது. அடுத்த காற்று சுழற்சி பொங்கல் தினத்திலும் மாட்டு பொங்கல் தினத்திலும் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்திலும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை முதல் கடலோரம் சற்று கனமழை வரையும் ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவையும் பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்தில் சில நிமிடங்கள் சில மணி நேரங்கள் கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வு பொங்கலுக்கு பிறகும் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. பொங்கலுக்கு பிறகு பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை மேலும் ஒரு நிகழ்வு மழைப்பொழிவும், குடியரசு தினத்திற்கு பிறகு இறுதியில் ஒரு நிகழ்வும் மழைப்பொழிவுகளுக்கு சாதகம் இருக்கிறது. ஜனவரி ஒன்பதுக்கு பிறகு குளிருக்கு பின் மழைப்பொழிவும் இடையிடையே இடைவெளி கொடுத்தாலும் குழப்பமான வானிலையையும் மழைப்பொழிவான வானிலையையும் மாறி மாறி அமைத்து கொடுத்து கொண்டே இருக்கும். இப்படி பிப்ரவரி பதினைந்து வரை வானிலை அமைப்புகள் இருக்கிறது. வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து விரிவான அறிக்கையை பார்த்து அறுவடைக்கு இடைவெளி அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.